இன்றைக்கி பாப்பாங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச உளுந்தங்கஞ்சி தான் நான் செய்ய போகிறேன். இதை வாரத்துக்கு 3 நாள் கண்டிப்பாக கொடுத்துருவேன். ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது. உளுத்தம்பருப்பு, நாட்டு சக்கரை, ஏலக்காவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில் அரைச்ச பேஸ்ட் உள்ளே போட்டு நல்லா கிண்டி பச்சை வாசனை போக வெந்ததுக்கப்புறம் அதில் தேங்காய் பூ போட்டு இறக்குனோம்னா உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிரும். இந்த கேப்லேயே பாப்பாங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்த உடனே தலை சீவி விட்டேன். 2 பேர் டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டிலாக கழுவி வச்சுட்டு இப்போ கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாப்பாங்களுக்கு சர்ப்ரைஸாக சமைக்கலான்னு பார்த்தா பிள்ளைங்க வாசத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரிம்மா போய் கைகள் மூஞ்சி கழுவிட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொன்னோம். அதே மாதிரி வந்தாங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டெய்லியுமே இந்த கம்மிஸ் ஒன்று எடுத்துப்பேன். அதனால எனக்கு ஹேர் ஃபால் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பாடி வைஸோட ஹேர் கம்மிஸை தொடர்ந்து 3 மாசமா எடுத்துட்டு இருக்கேன்.
இது என்னோட ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது.
இந்த ஒரு கம்மிஸ்லேயே 7+ எசென்சியல் மல்டி விட்டமின்ஸும் biotin, zinc, iron, vitamin A, C, E, D2 and B12 இருக்கு. அடுத்ததான் இந்த ஹேர் க்ரோத் சீரம் ரோலான் தான் நான் யூஸ் பண்றேன்.
இதை ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் என்னோட ஸ்கேல்ப்ல அப்ளை பண்ணிப்பேன்.
மெட்டாலிக் அப்ளிகேட்டடோட வரதுனால யூஸ் பண்றதுமே ஈஸி தான். இதை தொடர்ந்து 3 மாசம் நான் யூஸ் பண்ணனால நிறைய பேபி ஹேர் எனக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா மேலே டேக் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. டாடா.